அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் doctor Sagul Ramanuja Mugunthan. Exam season ஆரம்பிச்சிருச்சு. எல்லாரோட வீட்லேயும் இது ஒரு டென்ஷன். சரியாக படிக்க முடியல, இல்லை படித்தா எக்ஸாமில் மறந்து போகிறாங்க. இது மாதிரி வந்து குழந்தைங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஸோ ஒரு பீடியாட்ரிஷனாக மட்டும் இல்லாமல் ஸ்கூல் காலேஜஸில் டாப்பருன்ற முறையில் நான் ஃபாலோ பண்ண, எனக்கு மட்டும் இல்லை எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிற அஞ்சு டிப்ஸு தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். இன்றைக்கி வீடியோவில் நல்லா படித்து எக்ஸாமில் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு அஞ்சு முக்கியமான டிப்ஸு, அது கூட மூணு போனஸ் டிப்ஸு, கடைசியாக ஒரு இம்பார்ட்டன்ட் டிப்ஸ் நான் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சப்ஜெக்டை பொறுத்த வரைக்கும் எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே அந்த கிளாஸ் தான் வந்து அட்டன் பண்ணுறாங்க. ஒரே டீச்சர் தான் எல்லாருக்கும் கிளாஸ் எடுக்கிறாங்க, ஒரே புக்கை தான் எல்லாரும் படிக்கிறாங்க. ஆனால் வந்து ஒரு ஸ்டூடெண்ட் வந்து அதில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க, இன்னொரு ஸ்டூடெண்ட்டு ஃபெயில் ஆகுறாங்க. இன்னும் சொல்லப்போனால் ரெண்டு பேருமே ஒரே எஃபர்ட் தான் போடுவாங்க. அவங்களும் ரெண்டு மணி நேரம் படிப்பாங்க, இவங்களும் ரெண்டு மணி நேரம் படிப்பாங்க. ஆனால் எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க நல்லா மார்க் வாங்கியிருப்பாங்க, இன்னொருத்தவங்க ஆவரேஜாக மார்க் வாங்கியிருப்பாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, படிக்கிறதுக்குன்னு சில ஸ்டெப்ஸ் இருக்குது. அந்த ஸ்டெப்ஸை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எக்ஸாம் டைமில் மட்டும் கிடையாது, எப்பயுமே வந்து நீங்கள் நல்லா படிப்பீங்க. இப்போ நான் சொல்கிற டிப்ஸை வந்து ஒன்லி எக்ஸாம் டைமில் மட்டும்தான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு கிடையாது. நீங்கள் வந்து ரெகுலராகவே இதை வந்து ஃபாலோ பண்ணலாம். அவங்களுக்கு வந்து எக்ஸாம் டைமில் மட்டும் இல்லாமல் எப்பயுமே வந்து நல்லா படிக்கணும் அப்படின்ற அந்த ஒரு எண்ணம் வரும். So tip number one, preparation. குழந்தைங்க படிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரியான சூழலை ஏற்படுத்தணும். இப்போ எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா, இப்போ வீட்டில் நிறைய ரூம்ஸ் இருக்குன்னா ஒரு ரூம் வந்து நீங்கள் படிக்கிறதுக்குன்னே யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த ரூமில் வந்து டிவி, லேப்டாப், ஃபோன் எதுவுமே இருக்கக்கூடாது. ஒரு டேபிள் இருக்கணும், டேபிளில் வந்து புக்ஸ் இருக்கணும். அது கூட வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து மோட்டிவேட்டிங்காக வேணும் அப்படின்னா மோட்டிவேட்டிங் கோட்ஸ்லாம் வந்து நீங்கள் செவுத்துல ஒட்டி வைக்கலாம். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ரூமுக்குள்ளே நீங்கள் நுழைஞ்சிங்க அப்படின்னா படிக்கணும் அப்படின்ற எண்ணம் தானாக வரணும். இப்போ வந்து சின்ன குழந்தைங்களை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பெட்ரூமுக்கு கூட்டு போய் பெட்டில் படுக்க வச்சோன்னா அவங்க தூங்கிடுவாங்க. ஏன்னா பெட்ரூம் அப்படின்றது தூங்குறதுக்குன்னு சொல்லி அவங்களுடைய மூளையில் வந்து ட்ரெயின் ஆகிருக்கும். ஸோ ப்ரிப்பரேஷன் தான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. படிக்கிறதுக்கு ஏற்ற சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கணும். அந்த சூழ்நிலையில தான் அவங்க எப்பயுமே படிக்கணும். Tip number two, planning. இப்போ நீங்கள் எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த டேயில் நான் வந்து இந்த லெசன்ஸ் ஃபுல்லாக படிக்கணும், இல்லை வந்து காலையில் வந்து நான் இந்த ரெண்டு லெசன் படிப்பேன், மதியானம் இந்த ரெண்டு லெசன் படிப்பேன், வந்து இப்போ காலையில் எட்டு டு ஒம்பது அந்த ஒன் ஹவரில் வந்து நான் ஒரு எஸ்ஏ படிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணணும். ஒரு டைம் டேபிள் மாதிரி போடணும். ஃபஸ்ட்டு ஃபார்ட்டி மினிட்ஸில் நான் இந்த சப்ஜெக்ட் முடிப்பேன், அடுத்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பிரேக் எடுத்துகிட்டு திருப்பி ஃபார்ட்டி மினிட்ஸில் நான் இந்த சப்ஜெக்ட் முடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்காகவே ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த டார்கெட் வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் படிக்கிற ஸ்பீடுக்கு ஏற்ற மாதிரியோ, இல்லைனா வந்து நீங்கள் புரிஞ்சிக்கிற அந்த ஒரு தன்மை இருக்கும் இல்லையா, அதுக்கேற்ற மாதிரியோ, இல்லை சப்ஜெக்டோட அந்த டிஃபிகல்ட்டு கடினத்துக்கு ஏற்ற மாதிரி டார்கெட் வந்து ஃபிக்ஸ் பண்ணுங்கள். எதுக்காக டார்கெட் வந்து செட் பண்ணணும் அப்படின்னா, இப்போ நான் வந்து ஒம்பது மணிக்குள்ளார இதை படிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ளேயே நீங்கள் ஒரு டார்கெட் செட் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் போய் உக்காந்து படிக்க ஆரம்பிக்கும்போது உங்களுக்கு மைண்டில் வந்து அது மட்டும்தான் ஞாபகம் இருக்கும். உங்களோட மூளை வந்து அதை மட்டும்தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணும். நீங்கள் எங்கே உட்காந்து படிக்கிறீங்களோ அங்கே வந்து ஒரு சின்னதாக ஒரு கிளாக் வச்சுக்கோங்க. வேறு எதுவுமே அங்கே வந்து ஃபோன் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அதுதான் வந்து மெயின் டிஸ்ட்ராக்ஷன். ஸோ ஃபோன் இல்லாமல் பார்த்துக்கணும். டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி படிங்க. என்ன படிக்கணும் அப்படின்றத முன்னாடி நாளே கூட டிசைட் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் அன்றைக்கி காலையில் எந்திரிச்சதுக்கு அப்புறம் கூட இன்றைக்கி ஃபுல் டேயில் நான் இது இதெல்லாம் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டார்கெட் செட் பண்ணுங்கள். அதுதான் வந்து ஸ்டெப் நம்பர் டூ, அதாவது என்னுடைய tip number two. Tip number three, study with focus. ஏன்னா இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் எல்லாருக்கும் ஒரு மெயின் டிஸ்ட்ராக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஃபோனும் டிவி டேபு இதுதான். இதை வந்து ஒரு பக்கமாக ஒதுக்கி வச்சிட்டிங்க, இல்லை வந்து நீங்கள் வந்து இப்போ படிக்க போகிறீங்க அப்படின்னா வீட்டில் சொல்லுங்கள், இந்த மாதிரி நான் படிக்க போகிறேன், என் ஃபோன் நீங்கள் வச்சுக்கோங்கன்னு சொல்லி ஃபோனை உங்கள் வீட்டில் அப்பாவிட்டே அம்மாட்டே கொடுத்துட்டு போயிடுங்க. சைலண்டில் போட்டுருங்க, இல்லை ஏர்ப்ளேன் மோடில் போட்டுருங்க. அப்படி ஒன்றும் எமர்ஜென்சி கால்ஸ் எதுவும் உங்களுக்கு வரப்போகிறதில்ல. இல்லை நீங்கள் வீட்டில் வந்து வேறு யார் ஃபோனையாச்சும் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா கூட அவங்க ஃபோனை கூட நெட் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஸோ that எந்த நோட்டிஃபிகேஷனும் வராது மேக்ஸிமம். ஸோ இது மாதிரி அதாவது உங்களுக்கு இருக்கக்கூடிய மெயின் டிஸ்ட்ராக்ஷனை டோட்டலாக அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் படிச்சீங்க அப்படின்னாலே செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் உங்களால் படிக்க முடியும். நீங்கள் படிச்சுட்டு இருக்கும்போது உட்காந்து டே ட்ரீம் பண்ணுறது, இல்லை எதை பற்றியாச்சும் நினைக்கிறது, அது எதுவுமே இருக்கக்கூடாது. படிக்கும்போது படிக்கிறதை மட்டும்தான் கான்சன்ட்ரேட் பண்ணணும். சப்போஸ் வந்து நீங்கள் இப்போ ஒரு ஃபைவ் மார்க் கொஸ்டின்ஸ் படிக்கிறீங்க, எஸ்ஏ இதெல்லாம் படிக்கிறீங்க அப்படின்னா படிக்கும்போது அதை மட்டும் படிங்க. அதை மட்டும்தான் கம்ப்ளீட்டாக, அதாவது நீங்களுடைய ஃபுல் கான்சன்ட்ரேஷன் அதில் மட்டும்தான் இருக்கணும். அதுக்கு தான் வந்து நீங்கள் எங்கே படிக்கிறீங்களோ அந்த இடத்துல ஃபோன் இருக்கக்கூடாது, டிவி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறது. சப்போஸ் நீங்கள் படிச்சுட்டு இருக்கும்போது வேறு எதை பற்றியாச்சும் வந்து நினைக்கிறீங்க அப்படின்னா எதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை அப்படியே எழுத ஆரம்பிங்க. இப்போ வந்து நீங்கள் படம் பார்க்குறத பற்றி நினைக்கிறீங்களா, படம் பார்க்குறத பற்றி என்னென்னலாம் உங்களுக்கு தோணுதோ அது எல்லாத்தையும் எழுதிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா மூளைக்கு வந்து இப்போ நினைக்கிறத எழுதணும் அப்படின்னும் போது அது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். படிக்கிறதுன்றது ஈஸி, எழுதுறதுன்றது கஷ்டம். ஸோ எழுதுகிற விஷயன்றது கஷ்டமான விஷயன்னும் போது over a period of time, இது வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் நடக்காது, ஒரு வாரம் ரெண்டு வாரம் ஆகலாம், ஏன் ஒரு நாள் ரெண்டு மாதம் கூட ஆகலாம், அதுக்குள்ளே எக்ஸாமே முடிஞ்சிடும். இருந்தாலும் பரவாயில்ல, அடுத்த வருஷத்துக்கு இது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த நினைக்கிறது குறைஞ்சிரும். நீங்கள் படிக்கும்போது ஃபுல்லாக கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்கிறதுக்கு உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ப்ராக்டிஸ் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்று ரெண்டு வாரம் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் தெரியும். டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதை பார்த்து நாலு பேர் வந்து அந்த டெக்னிக் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. எல்லாருக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Tip number four, take a break. படிக்கிறதுன்றது வந்து மூளைக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வேலை. ஸோ மூளைக்கு நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ் கொடுக்குறீங்க, டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ்லாம் கண்டினியூஸாக படிக்கிறீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த ரெண்டாவது மூணாவது மணி நேரத்தில் நீங்கள் என்ன தான் படித்தாலும் மூளை வந்து ரொம்ப டயர்டாக இருக்கும். நீங்கள் என்ன தான் படித்தாலும் அது உங்கள் மண்டையில் ஏறாது. அதனால தான் வந்து பிரேக் எடுத்து படிக்கணும். ஸோ இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ நீங்கள் காலைல எந்திரிக்கிறீங்க, ஒரு ஆறு மணிக்கு எந்திரிக்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஆஃப் அன் ஹவருக்கு வந்து என்ன பண்ணணுன்றதை நான் அடுத்த டிப்பில் சொல்கிறேன். அதுக்கப்புறமா பால் சாப்பிடுங்க, இல்லை காஃபி குடிக்கிறீங்கன்னா காஃபி குடிங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை மணி நேரம் படிங்க.
அப்புறம் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுங்க. திருப்பி ஒரு one hour one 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 and half hours படிங்க. மார்னிங் ஏதாச்சும் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிடுங்க. திருப்பி ஒன் ஹவர் படிங்க, லஞ்சு. ஸோ இது மாதிரி நீங்கள் ஒரு ஒன் ஹவர் இல்லை ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் இல்லை டூ ஹவர்ஸ் மேக்ஸிமம், டூ ஹவருக்கு அதிகமாக, அதாவது ரெண்டு மணி நேரத்துக்கு அதிகமாக நீங்கள் படிக்கவே கூடாது. ஸோ நீங்கள் ஒன் ஹவர் டூ ஹவர் படிங்க. அதுக்கப்புறம் மினிமம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் பிரேக் எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து கண்டினியூஸாக ஃபோர் ஹவர்ஸ் படிக்கிறத நீங்கள் டூ டூ ஹவராக பிரித்து பிரேக் எடுத்து படிச்சிங்க அப்படின்னா நீங்கள் ஃபோர் ஹவர்ஸில் படிக்கிறத த்ரீ ஹவர்ஸில் படிச்சிருவீங்க. காலையில் சீக்கிரம் எழுந்திருக்கீங்கன்னா காலையில இருந்தால் அந்த டைம் டேபிள் போடுங்க. இல்லை நீங்கள் நைட்டு தான் உட்காந்து படிப்பீங்க, night twelve o'clock one o'clock வரைக்கும் படிக்கிற பழக்கம் இருக்குன்னா அந்த டைமில் நீங்கள் வந்து டைம் டேபிள் போட்டுக்கோங்க. மற்றபடி காலையில் தான் படிக்கணும் நைட்டு தான் படிக்கணும் அப்படிலாம் கிடையாது. உங்களோட உடம்புக்கு உங்களுக்கு வந்து எந்த நேரத்தில் படித்தா நல்லா இருக்குன்னு தோணுதோ அந்த நேரத்தில் படிங்க. பட் படிக்கும்போது பிரேக் எடுத்து படிங்க. அஞ்சாவது டிப்பு ரீகால், எழுதி பார்க்கணும். அதாவது நீங்கள் படிச்சுக்கிட்டே போகிறீங்க அப்படின்னா இன்றைக்கி படிப்பீங்க, சாயந்தரம் வந்து கொஞ்சம் ஞாபகம் இருக்க மாதிரி இருக்கும். அடுத்த நாள் அடுத்த நாள் போகும்போதெல்லாம் முந்தா நேற்று படித்தது மறந்துடும். அப்படி மறக்காமல் இருக்கணும்னா படித்ததை எழுதி பாருங்கள். எழுதி பார்க்குறதுன்றது வந்து என்னென்னா, இப்போ நீங்கள் வந்து நார்மலாக ஒரு மனப்பாட செய்யுள் இருக்குது, நீங்கள் அதை படிக்கிறீங்க, ஒரு பாட்டு இருக்குன்னா நார்மலாக படிச்சுட்டு ஒரு தடவை சொல்லி பார்ப்பீங்க, ஓகே உங்களுக்கு வந்து உடனே வந்துடும். ஸோ இது வந்து ரீகால் மெமரி. அது கூட நீங்கள் வந்து அதை எழுதி பார்க்குறீங்க அப்படின்னும் போது உங்களுடைய கண் வந்து நீங்கள் எழுதும்போது கான்சன்ட்ரேட் பண்ணும், உங்களோட கை வந்து அதை எழுதும். சப்போஸ் வந்து மனப்பாட பாட்டாக எடுத்துக்கோங்க, இல்லை மேக்ஸில் ஃபார்முலா எடுத்துக்கோங்க, சம் எடுத்துக்கோங்க. நீங்கள் அந்த ஃபார்முலா வந்து இப்போ நீங்கள் எழுதுறீங்க அப்படின்னா இப்போ இந்த எழுதும்போது அந்த கையில் இருக்கிற அந்த மசில் மெமரி மூலமாக அதுவும் உங்களுடைய மூளைக்கு போகும். ஸோ கண்ணும் பார்க்கும், கையும் எழுதும், மூளையை வந்து அதை ரீகால் பண்ணும். ஸோ நீங்கள் வந்து மூணு விஷயம் பண்ணும். நார்மலாக வந்து நீங்கள் படித்தது அப்படியே சொல்லி பார்க்குறீங்கன்னா ஜஸ்ட்டு மூளையில் இருக்கிறது நீங்கள் வந்து சொல்லி தான் பார்ப்பீங்க, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. ஆனால் எழுதி பார்க்கும்போது மூளையும் சொல்லணும், கண்ணு பார்க்கணும், கையில் எழுதணும். ஸோ இந்த ஒரு ஃபேக்டர் வந்து அங்கே இருக்கிறதுனால ஒரு தடவை எழுதி பார்க்குறதுன்றது வந்து கிட்டத்தட்ட பத்து தடவை படித்ததுக்கு சமம். இதை தான் வந்து உங்கள் ஸ்கூலில் உங்களோட டீச்சர் சொல்லுவாங்க. என்னெல்லாம் கேட்டிங்கன்னா நான் எப்பயுமே எல்லா எக்ஸாமுமே மினிமம் ஆஃப் அன் ஹவர் முன்னாடி முடிச்சிருவேன். அதுக்கு காரணம் எழுதி எழுதி பார்க்கும்போது ஒரு ஒரு கொஸ்டினும் வந்து இப்போ நான் எழுதுகிறேன், எனக்கு இது வந்து ரொம்ப நேரம் ஆகுதுன்னா அடுத்த தடவை எழுதி பார்க்கும்போது சீக்கிரம் எழுதி முடிக்கிறதுக்கு நான் ட்ரை பண்ணுவேன். ஸோ அதை நீங்கள் எக்ஸாமில் அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது உங்களால் டைம் வந்து எக்ஸாமில் ஈஸியாக மேனேஜ் பண்ண முடியும். ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, இப்போ இந்த மனப்பாட பாட்டு இருக்குது, இங்கிலீஷில் மெமரி போயம்ஸ் இருக்கும், மேக்ஸ் ஃபார்முலா இருக்கும், இப்போது பாட்டனி சுவாலஜிலாம் பார்த்தீங்கன்னா டயக்ராம்ஸ் இருக்கும். ஸோ இது மாதிரி சம்ஸு ஃபா இது மாதிரியான விஷயங்கள், அதாவது இது மாதிரி அடிக்கடி ஈஸியாக மறக்கக்கூடிய விஷயங்களை வந்து காலையில் எந்திரிச்சு ஃபஸ்ட்டு ஆஃப் அன் ஹவரில் படிங்க. அதே மாதிரி நைட்டு தூங்குறதுக்கு ஆஃப் அன் ஹவர் முன்னாடி அதை படிச்சுட்டு தூங்குங்க. ஸோ அந்த ஈஸியாக மறக்கக்கூடிய விஷயங்களை ரெண்டு தடவை படிக்கணும். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஆஃப் அன் ஹவர், காலையில் எந்திரிச்சோடனே ஆஃப் அன் ஹவர். இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இது வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த அஞ்சு டிப்பு தான் படிக்கிறதுக்கு ஏற்ற சூழலை உருவாக்கணும். ஒரு ஒரு நாளைக்கும் என்ன படிக்கணும்னு சொல்லி டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணணும். எந்த விதமான டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாமல் படிக்கணும். பிரேக் எடுத்து எடுத்து படிக்கணும். படித்ததை எழுதி பார்க்கணும், இல்லை ரீகால் பண்ணி பார்க்கணும். ஸோ இந்த அஞ்சு டிப்பும் வந்து நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் குழந்தைங்கள ரெகுலராக ஃபாலோ பண்ண வைங்க. இது வந்து எக்ஸாம் டைமுக்கு மட்டும் கிடையாது, எப்போ படிக்கிறதுனாலும் இந்த அஞ்சு டிப்பை ஃபாலோ பண்ணாங்கன்னா கண்டிப்பாக நல்லா படிப்பாங்க. அடுத்தது மூணு போனஸ் டிப்ஸ் சொல்கிறேன். Sleep, diet, exercise. First வந்து ஸ்லீப். ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் தூங்கணும். அப்படி ஆறு மணி நேரம் நீங்கள் தூங்கினா மட்டும்தான் அந்த ஃபுல் டே படித்தது உங்களோட பிரெயினில் வந்து ஸ்டோர் ஆகும். ஒரு நாளைக்கு வந்து இப்போ நீங்கள் வந்து பிளான் பண்ணியிருக்கீங்க, ஒரு எட்டு மணி நேரம் படிக்கிறீங்க அப்படின்னா அந்த ஃபோர் ஹவர்ஸ் படித்ததுக்கப்புறம் ஒரு ஒன் ஹவர் தூங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்த ஃபோர் ஹவர்ஸ் வந்து நீங்கள் தூங்கி எந்திரிச்சு படிச்சீங்க அப்படின்னா எஃபெக்டிவாக உங்களால் படிக்க முடியும். நீங்கள் ஒன் ஹவர் தூங்குறமே வேஸ்ட் ஆகுறமே அப்படிலாம் நினைக்காம ஒன் ஹவர் தூங்கி எந்திரிச்சிங்கன்னா அந்த ஃபோர் ஹவர்ஸ் வந்து ஃபுல் எஃபெக்டிவாக உங்களால் படிக்க முடியும். அப்படி இல்லை நீங்கள் கண்டினியூஸாக படிக்கிறீங்கன்னா நீங்கள் அந்த ஃபோர் ஹவர்ஸ் படித்தாலுமே டூ ஹவர்ஸ் படித்ததோட அந்த ஒரு எஃபெக்ட் தான் உங்களுக்கு கிடைக்கும். டயட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய காய்கறிகள், பழங்கள், நட்ஸ் எல்லாம் வந்து டெய்லி சாப்பிடணும். அதே மாதிரி முட்டை டெய்லி சாப்பிடுங்க. சப்போஸ் முட்டை நீங்கள் சாப்பிட மாட்டீங்க அப்படின்னா மற்ற ப்ரோட்டீன் சோர்சஸ், பயிர் வகைகள், இது மாதிரி ப்ரோட்டீன் எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் வந்து ரெகுலராக சாப்பிடும்போது என்ன ஆகும்னா மூளையில் ஏற்படக்கூடிய அந்த ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் வந்து குறையும். ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ன்றது ஒன்றும் இல்லை, நீங்கள் எக்ஸாம் டைமில் ஓவராக டென்ஷன் ஆகி படிப்பீங்க இல்லையா, அதில் கூட உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஆகும். அதனால் ஏற்படக்கூடிய அந்த சின்ன சின்ன மைனர், அதாவது மைக்ரோஸ்கோபிக் லெவலில் நடக்கிற டேமேஜஸ் வந்து உங்களால் தடுக்க முடியும். ஸோ உணவு ரொம்ப முக்கியம், உறக்கம் முக்கியம். அடுத்து உடற்பயிற்சி. உடற்பயிற்சி எதுக்கு அப்படின்னா, உடற்பயிற்சின்னு ஒன்று ஜிம்முக்கு தான் போகணும் அப்படிலாம் கிடையாது. சும்மா சிம்பிளாக காலையில் ஒரு சின்ன வாக் மாதிரி போகிறது, இல்லை வீட்லேயே வந்து ஸ்கிப்பிங் பண்ணுறது, சும்மா எந்திரிச்சு எந்திரிச்சு உட்காடுறது, இது மாதிரி சிம்பிளாக ஏதாச்சும் ஒரு எக்ஸசைஸ் மாதிரி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸ் பண்ணுற பண்ணுறாங்க அப்படின்னா பிரெயினில் வந்து என்டார்ஃபின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான ஹார்மோன்ஸ் வந்து உற்பத்தி ஆகும். அது வந்து மூளையை ரிலாக்ஸாக வச்சுக்கும். ஸோ எக்ஸாம் டைமில் மைண்டை ரிலாக்ஸாக வச்சுக்கிறது ரொம்ப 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 முக்கியம். அதுக்கு தூக்கம் நல்லபடியாக வந்து ஆறு மணி நேரம் தூங்கணும். உடற்பயிற்சி வந்து அட்லீஸ்ட் காலைல ஒரு அஞ்சு நிமிஷம், சாயந்தரம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஏதாச்சும் ஒரு ஆக்டிவிட்டி, உடம்புல இருக்கிற எல்லா மசிலும் வேலை செய்கிற மாதிரி ஸ்கிப்பிங்கோ ரன்னிங்கோ ஜாகிங்கோ ஏதாச்சும் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா மூளைக்கு தேவையான மூளையை வந்து புத்துணர்ச்சியாக வச்சுக்கக்கூடிய ஹார்மோன்ஸ் உடம்புல உற்பத்தி ஆகும். அது வந்து எக்ஸாம் டைமில் நல்லா படிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். கடைசி very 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 important tip, quit social media during the exam time. Exam டைமில் ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டாகிராம் அது மாதிரி உங்களோட அந்த ஃபே சோசியல் மீடியா மொத்தத்தையும் ஃபோன்லேருந்து அன்இன்ஸ்டால் பண்ணிவிடுங்க, இல்லை ஹைட் பண்ணிவிடுங்க. அப்படி ஒன்றும் இம்பார்ட்டண்ட் விஷயங்கள் வந்து ஃபேஸ்புக்கில் வந்து உங்களுக்கு கிடைக்க போகிறதில்ல எக்ஸாம் டைமில். ஸோ எக்ஸாம் டைமில் ஃபோன் யூஸ் பண்ணுறதை ரொம்ப ரொம்ப குறைச்சிக்கோங்க. சும்மா ஃப்ரெண்ட்ஸோட வந்து கனெக்டடாக இருக்கிறதுக்கு சும்மா ஃபோன் பண்ணி ஒரு ரெண்டு வார்த்தை பேசுங்க, மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி வந்து சோஷியல் மீடியாவில் வந்து ரொம்ப நேரம் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னா மூளைக்கு வந்து அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா அதுலேருந்து நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். படிக்கிறதுன்றது போர் அடிக்கிற விஷயம். ஸோ மூளை வந்து அதை தான் விரும்பும். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் டிப். ஏன்னா இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு இதுதான் வந்து ஃபஸ்ட்டு டிப், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் தான் வந்து எக்ஸாம் டைமில் உங்கள் குழந்தைங்க நல்லா படித்து எக்ஸாமில் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு என்னுடைய டிப்ஸ். டிப்ஸ் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை தவிர குழந்தைகள் நலன் சம்மந்தமாக உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க. அடுத்தடுத்த வீடியோவில் அதை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.